குவைத் நாட்டிலிருந்து பல துன்புறுத்தல்கள் மத்தியில் 54 இலங்கை பெண்கள் இன்று தாயகம் திரும்பியிருக்கின்றனர் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று பார்ப்போம். குவைத்தில் பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளான இலங்கை பெண்கள் 54 பேர் தாயகம் திரும்பியிருக்கின்றனர். குவைத்தில் தொழிலுக்காக சென்று சித்திரவதைக்கு உள்ளான 54 இலங்கை பெண்கள் மீண்டும் தாயகம் திரும்பி வந்திருக்கின்றனர். இலங்கை தூதரக அலுவலகத்தின் தலையீட்டின் அவர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். வேலைக்காக சென்று வீடுகளில் சித்திரவதைகள் கொடுமைகள் அனுபவித்த 26 பெண்களும் சட்டவிரோதமாக அங்கு தங்கியிருந்த 28 பேரும் இவ்வாறு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அழைத்து வரப்பட்ட 54 பேரில் 45 பெண்கள் மற்றும் 9 ஆண்கள் உள்ளதாக குவைத்தில் உள்ள இலங்கை தூதரக அலுவலக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். குவைத்துக்கான இலங்கை தூதுவர் பாலசுப்பிரமணியத்தின் தலையீட்டில் UL 230 ரக விமானத்தில் குறித்த இலங்கையர்கள் நாடு திரும்பியிருக்கின்றனர் என்று நாங்கள் பார்த்த விடயம். குவைத்தில் பல்வேறு சித்திரவதைகளுக்கு உள்ளான 54 இலங்கை பெண்கள் நாடு திரும்பியிருக்கின்றனர் தொடர்பான ஒரு தகவல் ஒன்றை என்று பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். இதுபோன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA Tamil டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.